Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் Ram Shankar. Ennore வாயு கசிவு விவகாரம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நூலிலையில Ennore சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் வந்து உயிர் தப்பி இருக்கிறார்கள் அப்படின்ற தகவல் வந்து நம்மளை ரொம்பவே ஒரு அச்சத்துக்கு உள்ளாக்குது. எண்ணூர்ல என்ன நடந்துச்சு, என்ன நிறுவனத்திலிருந்து வாயு கசிவு வெளிப்பட்டது, இதனால் மக்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது உள்ளிட்ட கள நிலவரங்களை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
Ennore ஏரியா பதினொன்றரைலேருந்து அமோனியா லீக் அவுட் ஆகிப்போச்சு.
இன்னைக்கு நடந்த அந்த அமோனியா கசிவு வந்து இன்னைக்கு லெவல் அதிகம். ஆனால் இது கண்டினியூஸாக நடக்குது. இது
என்னால் வந்து மூச்சு திணறல், என்னால் மூச்சு வந்து விட முடியல. எல்லாரும் வந்து பயந்துட்டு ஓடுறாங்க. ஆம்புலன்ஸ் வந்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் போயிட்டே இருக்கு.
எல்லாம் குழந்தை குட்டியோடு அவங்கவுங்க எல்லாம் ஊரை விட்டு ஓடுறாங்க. மீன் மீனெல்லாம் செத்துரும். அமோனியா லைட்டாக பட்டாலே மூச்சு நம்மளால சுவாசிக்க முடியாது. அப்போ தண்ணியில் கலந்தாக்கா
முப்பது பேருக்கு மேலே இருக்காங்க இந்த ஹாஸ்பிட்டலில். ஆனால் யாருக்குமே வந்து என்ன உடம்பு ஆச்சுன்னு ஒருத்தர் இசிசி எடுத்திருக்காங்க, ஸ்கேன் பண்ணியிருக்காங்க, இன்னும் எந்த ரிசல்ட்டும் இன்னும் வரல. வந்ததுனா தான் அதுக்கு அது மேற்கொண்டு என்ன நடவடிக்கைன்ட்டு தெரியும்.
Ennore பகுதிகளில் பல்வேறு தொழிற்சாலைகள் தொடர்ந்து இயங்கி வருகின்றன. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய Ennore பெரிய குப்பம், Ennore சின்ன குப்பம், Ennore நெட்டுக்குப்பம் ஆகி உட்பட அங்கே இருக்கக்கூடிய ஒரு பத்து மீனவ கிராமங்களை சுற்றி பல்வேறு ரெட் ஜோன் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இயங்கி வருது. இந்த நிலையில டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரவு பதினொன்று முப்பது மணிக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஏதோ தவறா இருக்கு, ஏதோ ஒரு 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 வாடை நமக்கு இருக்குது அப்படின்றத உணர்ந்திருக்காங்க. உணர்ந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களை, குழந்தைகளை, பெரியவர்களை வந்து உடனடியா நம்ம அப்புறப்படுத்தணும் அப்படின்ற முடிவு எடுத்துட்டு இருக்கக்கூடிய சமயத்திலேயே பல்வேறு நபர்களுக்கு மூச்சு திணறலும், பல்வேறு நபர்களுக்கு தோல் எரிச்சல் மற்றும் மயக்கமடைதல் போன்ற உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கு. உடனடியா இது ஏதோ பிரச்சனையா இருக்கு, இது ஏதோ சுற்றி இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல இருந்து வெளியாகக்கூடிய ரசாயன வாடையினாலதான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஏற்படுதுன்னு சொல்லி அருகில் இருக்கக்கூடிய நிறுவனங்களையும் நோக்கியும் மக்கள் ஒரு சிலர் வந்து போயிருக்கிறாங்க. பின்னர் தான் தெரிய வந்திருக்கு, அங்க இருக்கக்கூடிய குறிப்பாக Ennore பெரிய குப்பத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு உர தொழிற்சாலையிலிருந்து ஏதோ ஒரு ரசாயனம் வெளியாகுது அப்படின்ற ஒரு தகவல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. உடனடியாக நிறுவனம் தரப்புக்கும் அதை தெரியப்படுத்துறாங்க. இதற்கிடையில அந்த ரசாயன வாடை வராத பகுதிகளுக்கு உடனடியாக மக்களை அப்புறப்படுத்தும் வேலைகள்ல ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு துறையினரும் குறிப்பா ஈடுபடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய நகர பேருந்துகளை வந்து உடனடியாக வர வச்சு அங்கிருந்து மக்களை வந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலைகளையும் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் காவல்துறையினரும் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பக்கம் கிராம மக்களும் தங்களால் இயன்ற அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்களை வந்து அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க. எதனால இந்த மாதிரியான ஒரு ரசாயன வாடை வந்திருக்கு அப்படின்றத விசாரிச்சதுக்கு பிறகுதான் தெரிஞ்சிருக்கு.
Ennore பெரிய குப்பத்துக்கு மிக அருகிலேயே இருக்கக்கூடிய ஒரு உர தொழிற்சாலையிலிருந்து அமோனியம் கசிவு ஏற்பட்டிருக்கு. அதாவது உர தயாரிப்புக்காக அமோனியாவை வந்து பயன்படுத்துகிறாங்க. அந்த அமோனியாவை கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஒரு பைப்பில் வந்து ஒரு ஒரு வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த வெடிப்பு ஏற்பட்டதுனால அமோனியம் வந்து காற்றில் கலந்து சுற்றி இருக்கிற பகுதி மக்களுக்கு வந்து அது ரசாயன வாடையாக போய் சேர்ந்திருக்குன்றது பின்னாடி விசாரணையில் தெரிய வந்திருக்கு. எப்படி இந்த அமோனியம் ரசாயனம் வந்து வெளியேறியது அப்படின்றத பற்றி நம்ம விசாரித்தோம். அதாவது உர தயாரிக்கும் தொழிற்சாலைக்கு வந்து அமோனியம் வந்து ஒரு வெளிநாடுகளிலிருந்தும் வெளி இடங்கள்ல இருந்தும் கப்பல்கள் மூலியமா அந்த நிறுவனங்களுக்கு கொண்டு வரப்படுது. கப்பல்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, நிறுவனத்திலிருந்து அண்டர் கிரவுண்ட்ல கடலுக்கு வந்து அந்த பைப்பை வந்து கனெக்ட் பண்றாங்க. அந்த பம்ப் மூலியமா கனெக்ட் பண்ணி கப்பல் வந்து எவ்வளவு தூரம் கரையை நெருங்கி வர முடியுமோ அவ்வளவு தூரம் நெருங்கி வர வச்சு அந்த பைப் மூலியமா கம்பெனிக்கு வந்து அமோனியத்தை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. இந்த டிரான்ஸ்ஃபர் பண்ற ப பம்ப்ல தான் ஒரு வெடிப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த வெடிப்பு ஏற்பட்டதுமே கடல் கலந்ததோடு காற்றோடும் கலந்து வந்து அந்த ரசாயன வாடை அந்த Ennore மீனவ கிராம பகுதிகள் ஒரு பத்து மீனவ கிராம பகுதிகளுக்கும் அந்த ரசாயன வாடை வந்து பரவி இருக்கதா சொல்றாங்க. இந்த தகவலை உடனடியாக பெற்றுக்கிட்ட தமிழ்நாடு அரசாங்கம் வந்து தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை இரவே ஆய்வு செஞ்சிருக்காங்க. ஆய்வு செஞ்சதுல காற்றில் அமோனியம் கலந்திருப்பது வந்து உறுதி செய்யப்படுது. நிறுவனம் தரப்புலையும் இதை உறுதிப்படுத்துறாங்க. ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, ஐந்து நிமிடத்துக்குள்ளாகவே அமோனிய ரசாயனம் வெளியேறதை நாங்கள் நிறுத்தி விட்டோம், இப்போ அந்த மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்றது அந்த நிறுவனத்தினுடைய ஒரு பதிலாக இருக்கு. இது வந்து ஒரு பாய்சனஸ் சப்ஸ்டன்ஸ்ன்னு சொல்றாங்க. அமோனியம் வந்து ஒரு பாய்சனஸ் சப்ஸ்டன்ஸ். அதிக அளவுல அமோனியத்தை வந்து நம்ம இன்ஹேல் பண்றோம், அதை வந்து நம்ம உள்ள எடுத்துக்கிறோம் அப்படின்னா பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றது தான் அங்கிருந்து வரக்கூடிய தகவல். அதை தொடர்ந்து இன்று காலை வந்து பாத்தீங்க அப்படின்னா சம்பந்தப்பட்ட உர தொழிற்சாலையை தற்காலிகமாக மூடுறதுக்கு தமிழ்நாடு அரசு வந்து ஆணை பிறப்பிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த விவகாரம் என்ன தாக்கத்தை ஏ ஏற்படுத்தி இருக்குது, எதனால் இது ஏற்படுத்தி இருக்குன்றதை விசாரிக்கிறதுக்காக தேசிய பசுமை தீர்ப்பாயமும் இது ஒரு வழக்கா எடுத்திருக்கிறாங்க. Ennore பகுதிகளில் காற்றோடு ரசாயனம் கலந்து வருது அப்படின்ற தகவல் கிடைச்ச உடனேயே விகடன் குழு வந்து நம்ம நேரடியாக களத்துக்கு சென்றோம். நள்ளிரவே நம்ம வந்து களத்துக்கு சென்று அங்கிருந்த மக்கள் கிட்ட பல்வேறு விஷயங்கள் பத்தி கேட்டோம். என்ன நடந்தது, எப்படி நீங்க வந்து அந்த ரசாயன வாடையை உணர்ந்தீங்க, அதுக்கப்புறம் என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தது அப்படின்றத நம்ம அந்த மக்களோடு நம்ம பேசணும். அதை இப்போ நீங்க பார்க்கலாம்.
ஷிஃப்ட் முடிஞ்சு நான் ஷாப் விட்டு வெளியே வரும்போதே என்னால் வந்து மூச்சு திணறல், என்னால் மூச்சு வந்து விட முடியல. நான் கச்சி பெற்று மூடிட்டே வர நம்ம வந்து கேட்டை கிராஸ் பண்ணும்போது இந்த சின்ன குப்பம் பெரிய குப்பம் பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள் மக்கள் வந்து எல்லாரும் வந்து பயந்துட்டு ஓடுறாங்க. ஆம்புலன்ஸ் வந்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் போயிட்டே இருக்கு. எனக்கு ஒரே பதற்றம். சரி வீட்டுக்கு போகலான்ட்டு கிராஸ் பண்றேன், என்னால் வந்து கண்ணு எரிச்சல்.
ஆஹ் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு மூச்சு வந்து திணறுது. நான் கச்சிப்பு மாஸ்க்கு இது எல்லாம் போட்டு கூட என்னால் வந்து மூச்சு வந்து ஒரு மாதிரி ஸ்டக் ஆகுது, எனக்கு ஒரு பதற்றம். அதுக்கப்புறம் வந்து பைக் ஃபாஸ்ட்டாக எடுத்துட்டேன். இந்த கம்பெனியை தாண்டின உடனே தான் எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நின்றுது. இல்லைன்னா என்னாலேயே என்னாலேயே முடியலன்னா, இந்த இளம வயசுல என்னாலேயே முடியலன்னா ஒரு பெரியவங்க குழந்தைங்களால எப்படி முடியும்?
ஆக்சுவலாக வந்து நம்ம ஆளுங்க வேலைக்கு போயிட்டு வந்துருக்காங்க.
சரி.
வேலைக்கு போயிட்டு வந்தோடனே இதுக்கு முன்னாடி அங்கே சுமல் நடந்த அதான் சுமோக்கு வந்து வாசனை வந்து குழந்தைங்கெல்லாம் கொஞ்சம் மயங்கி ஊண்டி இருக்கு.
ஆ. சரி.
அது வந்து அவருக்கு தெரியல. அவர் அந்த நேரத்துக்கு கிராஸ் ஆகிற நேரத்துக்கு இந்த பட்டு பட்டு வெடிச்சு இருக்கு இந்த இடத்துல.
ஆ. அதாவது நீங்க பெரிய குப்பம் கிராஸ் பண்ணும்பொழுது அவருக்கு அந்த ச- குழந்தைங்க மயங்கி இருக்கிறத பாக்குறாரு.
ஆ வந்து இருக்கு. அவர் மாஸ்க் போட்டுன்னு வந்துக்கிறாரு.
ஆ ஆ ஆ.
அப்புறம் பார்த்தாக்கா இங்கே வந்து புகை வருது
புகை வருது. அதாவது இந்த இந்த பைப் லைன்ல தான் உங்களுக்கு வந்து கப்பல்ல இருந்து கேஸ் எடுத்துக்கிட்டு இந்த க- இது கூட வருவாங்க.
இந்த பைப்பில். ஆமாம், அந்த லைனில் போவோம்.
இந்த லைன்ல போகும். ஆ, அந்த லைன்ல வருவாங்க.
அந்த புகை வர என்ன பண்ணிக்கிறாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் வந்து பெரிய இஷ்யூ ஆகிட்டு குழந்தைங்கெல்லாம் மயங்கிடுச்சு.
ஆ.
எல்லாம் ஊருக்கு சொல்லணும். என்ன பண்ணா எல்லாம் குழந்தை குட்டியோட அவங்கவுங்க எல்லாம் ஊரை விட்டு ஓடுறாங்க.
இது கம்பெனில வந்து ரெண்டு யூனிட் இருக்குன்றாங்க, ஓகேவா? இது ஒரு யூனிட், அது ஒரு யூனிட் சொல்றாங்க. இந்த யூனிட்ல பிரச்சனை நடக்குது, இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆகுது. அப்படி இருந்தா வந்து இன்னொரு யூனிட்ல வந்து ஒர்க்கு போயிட்டே தான் இருக்கு. நாங்க வந்து போலீஸ் கிட்ட போய் சொல்றோம், அவங்க என்ன சொல்றாங்கன்னா அது வேற யூனிட்டு, இது வேற யூனிட்டு, இந்த யூனிட் ஃபுல்லா க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க. ஆனா அந்த யூனிட் பாத்தீங்கன்னா இன்னும் ரன் ஆயிட்டு தான் இருக்கு. கடல் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வெள்ளையா அமோன அமோனியா அப்படியே நிக்குது, கடல்ல நிக்குது. இது மீனவருக்கு என்ன பிரச்சனை ஆகும்னு தெரியல, மீனுங்களாம் என்ன ஆகும்னு தெரியல.
மீன் மீனெல்லாம் செத்துரும்.
ஆ.
மீ மீனே ஆப்பிடாது இந்த பக்கம்.
மிக மீனாகப்படாதுங்க.
ஆ இந்த பக்கம் வர வராது. ஏன்னா அது வெடிச்சதுனாக்கா அமோனியா லைட்டாக பட்டாலே மூச்சு நம்மளால சுவாசிக்க முடியாது. அப்போ தண்ணியில் கலந்தாக்கா.
சரி, என் பேர் செல்வம், நான் பெரியகுப்பம், ennore ஏரியா. இந்த கரெக்டாக மணி ஒரு பதினொன்றரைலேருந்து அமோனியா லீக் அவுட் ஆகிப்போச்சு. லீக் அவுட் ஆன உடனே எல்லோரும் வந்து, அதாவது முழிச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. மற்றவங்களுக்கு வந்து எல்லோரும் கதவை தட்டி தான் எழுப்பிக்கிறாங்க. கதவு தட்டி எழுப்பின உடனே அவங்கவுங்க வந்து வீடு சாத்தினவங்க சாத்தாதவங்க இருக்கிறவங்க எல்லோரும் அவங்கவுங்க வெளியே வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தராக தெரிஞ்சவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கதவு தட்டி கதவு தட்டி போக ஆரம்பிக்கும் போது வழியில் போகும்போதே எல்லோரும் வாமிட்டு தான். பாதி பாதி பேருக்கு அது முடிகிறவங்க நான் சமாளிச்சு இருக்கிறவங்க இருந்தாங்க.
பதினொன்று பதினொன்றரைக்கு இந்த சம்பவம் நடக்குதுன்னு சொல்றீங்க.
நடக்க ஸ்டார்ட்டு
எவ்வளவு நேரத்துக்குள்ள அந்த ம- மயக்கம் எல்லாம்?
ஒரு பன்னெண்டரை ஒரு மணி வரைக்கும் அந்த நீடிப்பு இருக்குது.
என் பேர் மணி. நான் ennore பகுதியில் தான் இருக்கோம். எங்கள் ஊர் வந்து பெரியகுப்பம். ஆனால் பெரியகுப்பத்தில் வந்து இன்றைக்கி நடந்த அந்த அமோனியா கசிவு வந்து இன்றைக்கி லெவல் அதிகம். ஆனால் இது கண்டினியூஸாக நடக்குது. இது டெய்லியும் வந்து நம்ம கம்பெனிக்காரன்ட்ட கேட்போம், கம்பெனிக்காரன் ஆஃப் பண்ணுறதும் இதுதான் டெய்லியும் நடந்துட்டு இருக்குது. இதுக்கு ஒரு வழி என்னன்னாக்கா, அந்த கம்பெனி எண்ணூரில் இருக்க வேண்டிய கம்பெனியே கிடையாது. அந்த கம்பெனி இழுத்து மூடுறதுக்கு தான் ஒரே வழி. அந்த கம்பெனி இருந்ததுனாக்கா எங்களுக்கு வந்து எங்கள் உயிருக்கு கேரண்டி கிடையாது.
ஏன்னா இங்கே இருக்கிறது மொத்தம் முப்பது பேருக்கு மேலே இருக்காங்க இந்த ஹாஸ்பிட்டலில். ஆனால் யாருக்குமே வந்து என்ன உடம்பு ஆச்சுன்னு ஒருத்தர் இசிசி எடுத்திருக்காங்க, ஸ்கேன் பண்ணியிருக்காங்க, இன்னும் எந்த ரிசல்ட்டும் இன்னும் வரல. வந்ததுனா தான் அதுக்கு அது மேற்கொண்டு என்ன நடவடிக்கைன்ட்டு தெரியும். கரெக்டாக பதினொன்றரை மணி இருக்கும். அந்த ஸ்மெல்லு வந்து ரொம்ப ஹெவியாக, கண் எரிச்சல், இந்த தொண்டை எரிச்சல், மாஸ்க்கு போட்டால் கூட மாஸ்க்குக்கு உள்ளே போகுது. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணோம், உடனே கேட்டாண்ட போனோம். ஃபயர் கம்பெனி கேட்டாண்ட போயிட்டு இந்த மாதிரி ஸ்மெல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கு நாங்கள் லாக் பண்ணிட்டோம். ஆனால் அங்கே பைப்பு ஓட்டை, அந்த ஓட்டையை வந்து இந்த கடல் தண்ணிக்கு மேலே அடிக்குது அந்த அந்த அமோனியா. அது அடித்ததுனால தான் வந்து எல்லாருக்கும் பாதிப்பு. குழந்தைங்கலேருந்து இன்றைக்கி எல்லாமே வந்து வாந்தி பேதி ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருக்குது இப்போ ஊரே. இது பொழுது விடிஞ்சால் தான் எங்களோட நிலைமை என்னன்னு தெரியும். ரெண்டு பேரும் ஐசியூவில் இருக்காங்க, அவங்க கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் தான் இருக்காங்க இது வரைக்குமே. ஸ்டான்லி, சுகா ஹாஸ்பிட்டலு, ஆகாஷ், இந்த மூணு ஹாஸ்பிட்டலையும் நூற்றம்பது மினிட் நம்ம பார்க்கலாம் ஹாஸ்பிட்டலில்.
தற்போதைய நிலவரம் என்பது அந்த எண்ணூர் பகுதியில் ஏற்பட்ட வாயு கசிவுனால முப்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து ஒரு தனியார் மரு திருவொற்றியூர் அருகே இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையிலையும் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையிலையும் பலர் சிகிச்சை பெற்று இருக்கதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இதை தொடர்ந்து பாதிக்கப்பட்டவங்க மட்டும் இல்லாமல் எண்ணூர் சுற்றி இருக்கக்கூடிய மீனவ கிராமங்கள் இருக்கிற அனைவரையுமே பரிசோதிக்கணும் அப்படின்றது வந்து ஒரு மருத்துவர்களுடைய ஒரு கோரிக்கையா இருக்குது. அதை தமிழ்நாடு அரசு உடனடியாக செய்ய வேண்டும். மற்றொரு விஷயம், எண்ணூர்ல எண்ணெய் கசிவு சம்பவம் ஏற்பட்டு ஒரு ஓரிரு வாரத்துக்குள்ளாகவே இப்படியான வாயு கசிவு ஏற்படுது அப்படின்றது நம்மளை ரொம்பவே அந்த அப்பகுதி மக்களை அச்சுறுத்துது. ஆகவே எண்ணூர் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா ரெட் ஜோன் இண்டஸ்ட்ரீஸ்லையும் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் உரிய ஆய்வு செய்து உயிர் சேதங்களை விளைவிக்கக்கூடிய ரசாயனங்களை பயன்படுத்தும் நிறுவனங்கள் எவ்வளவு பாதுகாப்பாக இருக்காங்க, ரசாயன கழிவுகளை முறையா வெளியேற்றுறாங்களா போன்ற பல்வேறு விஷயங்களுக்காக உடனடியாக ஒரு இன்ஸ்பெக்ஷன் நடத்தணும் அப்படின்றது வந்து ஒரு பெரும் கோரிக்கையாக இருக்கிறது. எண்ணூர் பெரியகுப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த உரத் தொழிற்சாலையிலிருந்து வெளியேறிக்கக்கூடிய இந்த ரசாயன கழிவு வந்து எப்படி நிகழ்ந்தது, இது மனித தவறா இல்லை இது வந்து ஒரு ஆக்சிடென்ட்டா, இதனால கடலுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு உள்ளிட்ட வகைகளை தமிழ்நாடு அரசு உடனடியாக ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். இது குறித்த விசாரணை நடத்தப்பட்டு இது குறித்த அறிக்கைகளும் தரப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து இதை ஒரு வழக்காக எடுத்து விசாரிக்க தொடங்கி இருக்கிறாங்க. விசாரணையில இது யாருடைய தப்பு, இது என்ன நடந்தது அப்படின்ற முழு விவரங்கள் நமக்கு தெரிய வரும். தொடர்ந்து விகடனோடு இணைந்திருங்கள். எண்ணூர்ல என்ன நிலவரம், எண்ணூர் மக்கள் எப்படி இருக்கிறார்கள், எண்ணூர் விவகாரத்துல என்னென்ன நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுத்துட்டு இருக்குன்றதை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.